தேர்தல் ஆணையம் எஸ்ஆர்ஐ எஸ்ஐஆர் பணிகளை தொடங்கிட்டாங்க இதுக்கு எதிராக சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நாம் இருக்கோம் போராட போறோம் போராட போறோம் தொடர்ந்து போராட போறோம் வேற இந்த நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை தெரியுமாறு நான் கேட்க விரும்புவது களத்தில் வேலை செய்கிற நீங்க எந்த ஒரு பொலி வாக்காளரும் இடம்பெறாம பார்த்துக்கணும் உண்மையான நம்ம வாக்காளர்கள் விடுபடாமல் பார்த்துக்கணும் யாருடைய வாக்குறுதியும் பரிபோகாம பார்த்துக்கணும் அதுக்கான கலப்பணி ஆற்றணும் நம்ம இயக்க வரலாறு முழுக்கவே போராட்ட வரலாறு தான் நம்முடைய போராட்ட வரலாற்றை நேரோட்டும் கொள்கை திருவிழா தான் இந்த அறிவு திருவிழா முற்போக்கு விழாவா கருப்பு சிவப்பு நீளம் சேர்ந்திருக்கிறப்போ எந்த காவியாலும் நம்ம எதுவும் செய்ய முடியாது இந்தியாவின் ஜனநாயகத்தையும் தமிழ்நாட்டு எதிர்காலத்தையும் காக்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பது முதல் தொடரக்கூடிய நம்முடைய பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் மாபெரும் வெற்றியை பெறும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஃபோர் ஆட்சி அமையும் தந்தை பெரியாரின் பெயரின் அண்ணாவின் தலைவர் கலைஞரின் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொள்கை வாரிசுகள் இருக்கும் வரையும் தமிழ்நாடு தலைக்குணியாது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் நன்றி வணக்கம்